நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுத்தவரையில் நம்மளுடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டமாகட்டும், அதே போல hosur சட்டமன்ற தொகுதியாகட்டும், கேட்டதெல்லாம் வாரி வழங்கிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் அது தமிழகத்திலேயே நம்மளுடைய முதலமைச்சர் தான் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, கடந்த காலத்தில் நான் பேசும்போது சொன்னேன், இந்த hosur சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி நிதியை கொடுத்து வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் சில பேர் அதை காமெண்டாக எடுத்துக்கொண்டார், கிண்டலாக பேசினார்கள். நான் அவங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புவது, நாங்கள் என்னென்ன திட்டத்தை செஞ்சிருக்கிறோம் என்பதை பட்டியலிட்டு உங்களுக்கு காட்டுகிறோம். நீங்க பத்தாண்டு காலத்தில் என்ன செஞ்சீர்கள் என்று பட்டியலிட்டு எங்களிடத்தில் கொடுத்தால் அது விவாதிக்கப்பது நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மேடையின் சார்பாக உங்களுக்கு கேட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க பத்தாண்டு காலத்தில் செய்த சாதனையோட பத்து மடங்கு நாலு ஆண்டு காலத்தில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சாதனை செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, நீங்க பத்து வருஷம் ஆட்சியில இருக்கும்போது என்னென்ன மக்களுக்காக திட்டங்கள் கொண்டு வந்தீங்க சொல்லுங்க. நாங்க நாலாண்டு காலத்துல திராவிட நாயகன் நம்மளுடைய முதலமைச்சர் என்னென்ன திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார் என்பதை ஆணித்தனமாக சொல்லுகிறோம். நீ சவால் விட்டு சொல்லுகிறேன், நீ என்ன திட்டம் கொடுத்தீர்கள் என்பது மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். விவசாயிகளுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் மின் இணைப்பு வழங்கிய ஒரு ஆட்சி எதுன்னு சொன்னால் அது நம்மளுடைய ஆட்சி தான். நேற்றுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் உண்ணாவிரதம் உட்கார்ந்து இருக்காங்க விவசாயிகளுக்காக. நான் கேட்கிறேன், நீ விவசாயிகளுக்காக என்ன நன்மை செஞ்சிருக்கீங்களா அதிமுக ஆட்சியில? ஒன்னே ஒண்ணு சொல்லி காட்டுங்க பார்ப்போம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தலைவர் kalaignar அவர்கள் காலத்தில் தான் இலவச மின்சாரமே கொடுத்தோம். விவசாயிகளுடைய கடன் ஏழாயிரம் கோடி தள்ளுபடி நம்மளுடைய ஆட்சியில தான் பண்ணோம். ரெண்டு லட்சம் மின் இணைப்பு நம்ம தான் கொடுத்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட் அறிவித்த ஒரு தலைவர் யாருன்னு சொன்னா இந்தியாவிலே முதல் முதல் நம்மளுடைய தலைவர் தான். விவசாயிகளுக்கென்று பல்வேறு திட்டங்களை தீட்டியவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பார்த்து அவர்கள் சொல்றாங்க, இவங்க எல்லாம் விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி சொல்லி, ஏதோ தேர்தல் வந்து விட்டது, அதுக்கு ஏதோ ஒரு டிராமா போடணும்னு சொல்லி அந்த கே பி முனுசாமி ஒரு டிராமா போடுறாரு. தயவு செஞ்சு இந்த டிராமா எல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க உங்க டிராமாவே. நீங்க ஏதாவது விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு நன்மை செஞ்சிருந்தா சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்யக்கூடியவங்களுக்கு தக்க பாடம் கொடுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஏழாவது முறையாக தமிழகத்திலே ஆட்சி கட்டில் அமர்த்த நீங்கள் அரும்பாடுபட வேண்டும் என்று உங்களெல்லாம் கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.